விட்டு மூக்கை பூரி அதுக்குள்ள மூக்கு கயிறு போட்டு கட்டி இது பண்ணுற இல்லை, மூக்கு கயிறு அவுத்து விட்டு தானே ஜல்லிக்கட்டில் விரட்டி விடுற. அப்போ ஜல்லிக்கட்டை நிப்பாட்டு, வண்டி பந்தயத்தை நிப்பாட்டியா? நாங்கள் நிப்பாட்ட சொல்கிறோம். மாட்டை வந்து அடித்து அடியோதண்டம்னு அடித்து தார்க்கமுட்டு குத்தி ரத்தம் வழிய அந்த வாயில நுர தள்ள இவங்க பேர் பெருமை எடுக்கிறதுக்கு, இவங்க பேர் வாங்குறதுக்கு, இன்னார் வீட்டு மாடு ஓடுது அப்படின்னு பேர் வாங்குறதுக்கு இவன் வந்து பந்தயத்தை நடத்துவேன். அதை கேளு. அந்த மாடுகளின் சார்பாக, பந்தய மாடுகளின் சார்பாக நீ ஒன்றும் பேசலை, கிழிக்கலை ஒன்று. பந்தய மாடுகளின் சார்பாக பேசியிருக்க வேண்டியதானையா? ஜல்லிக்கட்டில் விரட்டுறான்ல மாடு சாராயம் போட்டி விட்டு, அந்த மாடுகளின் சார்பாக ஒன்றும் பேசலை நீ. மாடுகளின் சார்பாக பேசுகிறாராம். மேய்கிறது மாடா காட்டுக்குள்ளே மேய போகுது. மேய போவது வெள்ளாடு மேய்க்கிறதுக்காக இவன் 10 பேர் தூண்டி விட்டுருக்கான்னு சொல்லி இதுக்கு ஒரு மாநாடு போட்டு.